Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய மார்ச் மாத கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகம் இருக்குது. மூன்றாம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் சனி இருக்கிறாங்க. நான்காம் இடத்துல ராகுவும், பத்தாம் இடத்துல கேதுவும், ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற ஒரு நல்ல மாதம். அதாவது மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய தொல்லைகள் எதுவும் தனுசு ராசிக்கு கிடையாது. அதாவது இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு, அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத ஒரு சுமூகமாக போகிற ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா கெடுக்கிற கிரகங்கள் எதுவும் கெடுக்கிற இடத்துல வந்து கிடையாது. அதாவது சனி மற்றும் ராகு எதுவுமே கெடுக்கிற இடத்துல கிடையாது. முக்கா பாபரான செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வந்து ரெண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல சாதகமான சூழ்நிலையில் தான் இருக்கிறாங்க. முக்கியமாக குரு பகவான் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சுயமாக வந்து உங்களுக்கு ஒம்பது மற்றும் ராசியை பார்த்து வலுப்படுத்துகிறாரு. குரு நின்ற சார அதிபதியுமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்துல பணம் தரும் விதத்தில் அமைந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷம். அதாவது குரு வந்து அது முதல்லேருந்தே தான் பார்க்குறாரு. இருந்தாலும் இந்த மாதம் வந்து சுக்கிரனோட சாரம் வாங்கி இருக்கிற ஒரு நல்ல விஷயம். அந்த சுக்கிரனும் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. சுக்கிரன் எப்பவுமே ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது, ஐந்தாம் இடத்துல இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பணம் வரும், இல்லை பணம் வர வழின்றது தெரியும். இந்த வழியில் தான் வரும், இந்த வழியில் தான் கொஞ்சம் வரும். அதாவது க கையை கடிக்கிற மாதிரி இருக்காது. இந்த மாதம் சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக கஷ்டம் இல்லாமல் போகும். கையை கடிக்கிற மாதிரி இருக்காது. எக்ஸஸான அமௌண்ட் வந்து சேமித்து வைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆகும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துலையுமே வந்து தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக வந்து ஐந்து மற்றும் பதினொன்று கூடிய கிரகம், அதாவது சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடம், அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்துல போய் உட்காந்து இருக்கிறதுனால உங்களுக்கு பண கஷ்டம் இல்லாத ஒரு நல்ல மாதம். கடன் கட்டுறவங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து கடன் கட்டுறதுக்காவது பணம் வந்துடும். அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த பதவி உயர்வுகள்லாம் பார்த்திங்கன்னா அது நீங்கள் அதை மறந்தே மறந்து போயிருப்பீங்க, விட்டுருப்பீங்க. அவங்களே வந்து இந்தா பிடிச்சிக்கோ அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக இருக்கிறது. மாத பிற்பகுதியிலுமே பாவகிரகமாகிய சனி மற்றும் செவ்வாய் ரெண்டுமே சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் அது கெடுதலை தருமே தவிர்த்து மூணாம் இடத்துல இருந்தால் அது ஒன்றும் கெடுதல் கொடுக்காது. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி செவ்வாய் ரெண்டுமே மூணாம் இடத்துல போய் மாத பிற்பகுதியில் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்கவே வந்து ஒரு நல்ல மாதம் தான், தொல்லைகள் இல்லாத மாதம். உங்களுடைய இளைய சகோதரம் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாத ஒரு நல்ல மாதம். முக்கியமாக வந்து உங்களுடைய வியாதிகள் அனைத்தும் தீரக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்கும். ஏன்னா உடம்பை கெடுத்து வச்சிருக்கிற தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே, நீங்கள் உடம்பே கெடுக்கலைன்னா கூட கடந்த சில சனி சனியோட மோசமான சஞ்சாரத்தினால என்னடா இது உடம்பு நல்லா தான் இருக்குது, டாக்டர்கிட்ட போனால் எதுவும் இல்லை நல்லா தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு விட்டு போன மாதிரியே இருக்குதே அப்படின்லாம் வந்து ஒரு சில பேருக்கு இருக்கும். அந்த இருக்கிறது எல்லாமே வந்து உடல்நிலையிலுமே நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடம் நல்லா இருக்குது. உங்கள் ராசி அதிபதி ராசியை பார்த்து வலுப்படுத்துகிற ஒரு அமைப்பு. அதாவது ராசி வலுவடைஞ்சால் நீங்கள் வலுவடைகிறீங்கன்றது அர்த்தம். அதை விட முக்கியமாக வந்து ஐந்தாம் இடம் அதிபதியுமே வந்து சுக்கிரனோடு சேர்ந்து நல்ல ஒளியோடு இருக்கக்கூடிய மாதம் இது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்ல மேம்பாடாகும். அதாவது ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கும்போது அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்மான்றது ஒடுங்கி உங்கள் மனசுன்றது ஒடுங்கி உங்களுடைய ஆன்ம பலம் அப்படின்றது அதிகரிக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் இருக்கும். திருமணத்துக்கும் ஒரு நல்ல மாதம் இந்த மாதம். திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுற தனுசு ராசிக்காரங்க இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு ஒரு ஸ்டெப்பு, இருக்கிற ஸ்டெப்லேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். யார் என்னன்றது தெரிய வரும். அதே மாதிரி சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ரெண்டுமே வந்து இரண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சுப செய்தி தேடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க, கடல் கடந்து முக்கியமாக வாசம் செய்கிறவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ம நல்லது நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வெளிநாடு போக ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த மாதம் நல்ல நியூஸ் வரும். ரொம்ப ஈஸியாக விசா கிடச்சிரும். அதே மாதிரி வெளிநாட்டில் வந்து பிஆர் வாங்கணும், இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான மாதம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் அப்ளை பண்ணுறவங்க, புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்கலாம் வந்து சந்திராஷ்டம நாட்களில் பண்ணாதீங்க. பத்தொம்போது இருபது இருபத்தொன்று மார்ச் பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இந்த மூன்று நாட்களும் சந்திராஷ்டம தினங்களாக உங்களுக்கு இருக்கும். அந்த நாளில் புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி அந்த மாதம் வந்து இந்த மார்ச் மாதம் பங்குனி உத்திரம், அதாவது பௌர்ணமி பங்குனி உத்திரம், பங்குனி உத்திரத்துலாம் பௌர்ணமி வரும். இந்த மாதம் வந்து கிரகணம் வரும், சந்திர கிரகணம் வரும். அப்படின்றதுனால அந்த நாள்லையும் தவிர்க்கணும். அதாவது மார்ச் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சு இந்த ஐந்து நாட்களை வந்து தவிர்க்கணும். பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த ஐந்து நாட்கள் வந்து புது முயற்சிகள் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். அதே மாதிரி யோகா பயிற்சிகள் தெரிஞ்சு யோகம் பண்ணுறவங்க, தவம் பண்ணுறவங்க, ஆன்மீகத்தில் உயரிய நிலை அடையணும்னு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த முக்கியமான ரெண்டு நாளை தவற விட்டுறாதீங்க.
அதாவது ஃபஸ்ட்டு மகாசிவராத்திரி மார்ச் மாதம் எட்டாம் தேதி நைட்டு மகாசிவராத்திரி, அந்த நாளை தவற விடாமல் பயிற்சி பண்ணுங்கள். அடுத்து மார்ச் மாதம் இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சி கிரகணம், அந்த நாளையும் தவற விடாதீங்க. இந்த நாட்கள்லாம் வந்து அன்னதானம் பண்ணாலோ இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பயிற்சி பண்ணாலும் பெரிய அளவில் வர முடியும். முக்கியமாக இந்த மாதம் வந்து மாத ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பணவரவு நல்லாயிருக்கும். மாத பாதிக்கு மேலே நிறைய வெளி வெளி மாநிலம், வெளிநாடு, கொஞ்சம் கொஞ்சம் சுற்றுலா மாதிரி வெளியில் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் வந்து ஆன்மீக சுற்றுலாவும் போவீங்க. அது எல்லாமே கொஞ்சம் ஜாலியான சொந்தக்காரங்களோடு சேர்ந்து, அதாவது முக்கியமாக பிடிச்சவங்களோட சேர்ந்து மகிழ்ச்சியாக வெளியில் போயிட்டு வர மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாத பிற்பகுதியில் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியாகிய புதன் பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால காதல் திருமணம் நடைபெறுவதற்கு நிறைய பேருக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது பெற்றோர் பெற்றோர் சம்மத சம்மதத்தோடு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது என்கிட்டயே கேட்குறாங்க, நான் வந்து விருப்ப திருமணம், அதாவது காதல் திருமணம் தான் பண்ணணும், அந்த மாதிரி என்கிட்ட ஜாதகத்தில் இருக்கா. அவங்களுக்கு அவங்க யாரையும் தெரியவும் தெரியாது, ஒன்றும் இல்லை, ஆனால் அதுதான் கரெக்டு அப்படின்லாம் வந்து சில பேர் கேட்குறாங்க. அது எப்படி சொல்கிறதுன்னா, இதுக்கான விளக்கம் என்னென்னா வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, விருப்ப திருமணம் பண்ணாலும் சரி, ரெண்டுமே வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற ஆள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அதாவது இப்போ விருப்ப திருமணம் அப்படின்னா, அதாவது காதல் திருமணம், விருப்ப திருமணம் எது சொன்னாலும் சரி, இப்போ நீங்கள் சூஸ் பண்ணுற ஆள் அப்படின்னு நீங்கள் ஒருத்தரை சூஸ் பண்ணால், இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களும் அதே மாதிரி தான். என்ன ஒரு இருபது ஜாதகம் பார்த்து அதில் ஒன்று எடுப்பாங்க, சரிங்களா? இப்போ இப்போ ரெண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் யாரை காமிக்குதோ அதை தான் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு சூஸ் பண்ணுறீங்க, விருப்ப திருமணம் பண்ணுறவங்க அப்படின்னா, அப்பா அம்மா சூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் ஜாதகத்தை வச்சா எடுக்க போகிறாங்க? கிடையாது. புரியுதுங்களா? ஸோ எல்லாமே வந்து பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன ஆப்ஷன் கொடுக்குதோ அதுலேருந்து தான் நீங்கள் வந்து தேர்வு பண்ண போகிறீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, விருப்ப திருமணம் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வேலை எதுக்குன்னா எதுக்கு அப்படின்றது தான் விஷயம். ஸோ மேக்ஸிமம் அந்த பஞ்சாயத்தில் சிக்காமல் அதை அப்பா அப்பா அம்மாக்கிட்டே விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறது தான் உங்களுக்கு வந்து சேஃப்டி. நீங்கள் எந்த திருமணம் பண்ணாலும் ஆக மொத்தத்தில் நான் சொல்கிற மாதிரி அந்த ஐந்து ராசி ரிஷபம், கடகம், விருச்சிகம், சிம்மம், கும்பம், அந்த ஐந்து ராசியை விட்டுட்டு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்ல விஷயத்த கொடுக்கும், நல்ல நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். ஏன் அதை எல்லா வீடியோவிலும் நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, பண்ண பிறகு வந்து என்கிட்ட வந்து ஜாதகம் காமிச்சு கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. முன்னாடியே சொல்கிறது தான் பெஸ்ட்டு. அதுதான் உங்களுக்கு யூஸ்ஃபுல். வருமுன் காப்போம் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அடுத்தபடியாக வந்து சுக்கிரனும் செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு நெடு நாட்களாக வேலை இல்லாமல் இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு அடிச்சுதுடா லக்கி ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு சாதகமான அமைப்பு இந்த கிரகம் கிரக அமைப்பு இருக்குது. நிச்சயமாக வந்து கிடைக்குமா கிடைக்காதான்றது யோசிக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மார்ச் மாதம் உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் வந்து காத்திருக்கும். இது நாள் வரைக்கும் இருக்கிற பெரிய தொல்லைகள்லேருந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் வெளியில் வருவீங்க. அது வந்து கடன் தொல்லையாக கடன் தொல்லையாகவும் இருக்கலாம், அதுலேருந்து வெளில வருவீங்க. இல்லைன்னா காதல் விவகாரமாக இருக்கலாம், அதுலேருந்து வெளில வருவீங்க. ஏதோ ஒன்று மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து பாடா முடிஞ்சிடா ஒரு வழியாக அப்படின்ற மாதிரி ஒரு புது லைஃப்குள்ளே நீங்கள் போவீங்க. அதாவது பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வருவீங்க. நிச்சயமாக வந்து இந்த மார்ச் மாதத்தில் இது உங்களுக்கு நடக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தொல்லை கொடுக்குறவங்க உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. ஏதோ ஒன்று கண்டிப்பாக இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. நீங்கள் தனுசு ராசி மூல நட்சத்திரமாக இருந்தாலும், பூராட நட்சத்திரமாக இருந்தாலும், உத்திராட நட்சத்திரமாக இருந்தாலும் மூணு ராசி மூணு நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த மார்ச் மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் பூராட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் நிறைய நிறைந்த மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்கும். வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சா ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்கள் ரிலேஷன்ஸ் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.